We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்று மாலை நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த vinayagar chaturthi முன்னிட்டு ஒரு திமுக அந்த எம்எல்ஏ எஸ் ஆர் ராஜான்னு ஒருத்தர் போய் இந்து முன்னணியோடு நடத்தக்கூடிய ஒரு விநாயகர் சதுர்த்தி விழாவில் போய் கலந்துருக்கிறாரு. அது சரியா தவறா அப்படிங்கிறத பத்தி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம்.
அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார் பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார் புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.
சில நண்பர்கள் வந்து கமெண்ட் வந்து பழைய வீடியோவில் வந்து போட்டிருந்தாங்க, என்ன சார் ரெண்டு நாளாக வீடியோவே காணும், வீடியோவே வரல அப்படின்னு. எனக்கு ஒரு மூன்று நாட்களாக கடுமையான தொண்டை வலி, த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிப்போச்சு. அதனால சுத்தமாக பேசவே முடியல. நேற்று தான் ஓரளவுக்கு கொஞ்சம் பேச முடிஞ்சுது. அது கூட விடாமல் ரெண்டு சேனலில் உடனே வாங்க உடனே வாங்கன்னு கூப்பிட்டு போயிட்டாங்க. ஸோ அங்கே பேசி மறுபடியும் தொண்டை ராத்திரிக்குள்ளே ரொம்ப மோசமாயிடுச்சு. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. ஸோ இன்றும் நாளையும் கொஞ்சம் குரல் அப்படி தான் இருக்கும். அதுக்குள்ளே சரியாக்கிடலான்னு பார்ப்போம். மாத்திரை கத்திரை எல்லாம் போட்டு சரி பண்ணிடுவோம், சரிங்களா? சரி, இந்த விழாவுக்கு வருவோம். எஸ் ஆர் ராஜா அப்படின்ற ஒரு எம்எல்ஏ போய் இந்து முன்னணி நடத்தக்கூடிய ஒரு vinayagar chaturthi விழாவில் போய் கலந்துட்டு இருக்காரு. இது வந்து எந்த திமுக காரனும் செய்வதற்கு அஞ்சக்கூடிய ஒரு விஷயம். எது? ஒரு இந்து முன்னணிக்காரர் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறது, இந்து முன்னணியோடு தன்னை நெருக்கமாக காட்டிக்கொள்வது அப்படின்றது வந்து திராவிட இயக்க சித்தாந்தத்தை சிந்திக்கக்கூடிய யாரும் செய்ய செய்ய தயங்குவார்கள் இல்லை, செய்ய அஞ்சுவார்கள் அப்படின்னு சொல்லணும். இப்ப வர வர என்ன ஆகி போச்சுன்னா, இவர் நம்ம அமைச்சர் சேகர் பாபுவா இருக்கட்டும், இப்ப இந்த எஸ் ஆர் ராஜாவாக இருக்கட்டும், இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் ஏன் செய்யறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. மக்களோடு நீங்க நெருங்கி வர்றாங்க அப்படின்றது மக்கள் நல திட்டங்கள் இருக்கு. மக்களுக்கு மக்கள் திமுகவிடம் எதிர்பார்ப்பது இந்துத்துவா கிடையாது, இந்துத்துவாவிலிருந்து விடுதலை தான் கேட்கிறாங்க. சொல்லப்போனா ராமரை செருப்பால் அடிச்சாங்க செருப்பால் அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த தேர்தலில் தான் திமுக வந்து மிக அதிகபட்சமான சீட்டுகளை ஜெயிச்சது, சுமார் நூத்தி ஐம்பதுக்கு மேல ஜெயிச்சாங்க. அப்போ மக்கள் திமுகவிடம் என்ன எதிர்பார்க்கிறார்கள் அப்படிங்கிறதே வந்து திமுக காரங்களுக்கே புரியலையா? உங்களுக்கு பக்தி இருந்தா இருந்துட்டு தொலைச்சிட்டு போங்க, அதை உங்க வீட்டோட வச்சுக்கோங்க. பெரியார் சொல்றதே அதான சொல்லுவாரு, பக்தி என்பது தனிப்பட்ட ஒழுக்கம், பொது ஒழுக்கம் கிடையாது. நீங்க பொது வெளியில மதத்தை கொண்டு வராதீங்க. இந்து அறநிலையத்துறையோட வேலை வந்து கோயில்களில் வரக்கூடிய வருமானம் வருமானத்தை வேறு யாரும் திருடி கொண்டு செல்கிறார்களா, அப்படி திருடாமல் பாதுகாப்பதுதான் இந்து அறநிலையத்துறையோட வேலை. அவங்க உட்கார்ந்து முருகன் மாநாடுன்னு ஒண்ணு நடத்துறாங்க. இந்த முருகன் மாநாடுலாம் இவங்களுக்கு தேவையா? மதத்தை பரப்பும் வேலை அரசின் வேலை கிடையாது அப்படின்றது தெரியாதா? அண்ணா ஆட்சிக்கு வந்தவுடன் போட்ட முதல் சட்டமே என்ன? அரசு அலுவலகங்களில் எந்தவித மத சின்னங்களும் படங்களும் வைக்கக்கூடாது. ஒருத்தர் சிவபெருமான் போட்டோ மாட்டி வைப்பாரு, ஒருத்தர் இயேசுநாதர் போட்டோ மாட்டி வைப்பாரு, ஒருத்தர் புத்தர் போட்டோ மாட்டி வைப்பாரு. இந்த மத அடையாளங்களை எந்த அரசு அலுவலகங்களையும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அண்ணாவின் முதல் சட்டம். அப்படிப்பட்ட அண்ணா வழியில் வந்த அண்ணா கண்டெடுத்த திமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள்லாம் இப்படியே தரம் தாழ்ந்து போகிறார்கள். மக்கள் உங்களை பார்த்து பாராட்ட மாட்டாங்க, உங்களை பார்த்து சிரிப்பாங்க. நான் ஒரு கருப்பு சட்டக்காரன் தான், கருப்பு சட்டக்காரன்றதுக்காக வந்து திமுகவுக்கு முரட்டுத்தனமாலாம் சப்போர்ட் பண்ண முடியாது. கொள்கை அடிப்படையில தப்பா இருந்தீங்கன்னா தப்புன்னு தான் சொல்லி ஆகணும், சொல்லித்தான் ஆகும், சொல்லாமலாம் இருக்க மாட்டோம். இதை நான் சொல்ல வேண்டாம், திமுக காரங்களே சொல்லுவாங்க, இப்படி ஏன் இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யறீங்க, முருகன் மாநாடு எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? அதுக்கு இருக்கிற ஊர்ல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்து அன்னதானம் பண்ற மூணு லட்சம் பேருக்கு சாப்பாடு போட்டு இல்ல, நீங்க அதெல்லாம் வந்து பக்தர்கள் பார்த்துப்பாங்க. அரசாங்கம் அந்த வேலையை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? நீங்க இந்துத்துவாவை ப்ரொமோட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா என்ன செய்யறீங்கன்னா இன்டைரக்டா பாஜகவுக்கு நீங்க ஆதரவா இருக்கீங்கன்னு அர்த்தம். என்ன நடக்கும், மக்கள் என்ன யோசிப்பாங்க? திமுகவும் இந்துத்துவா பேசுது, பாஜகவும் இந்துத்துவா பேசுது. திமுக கொஞ்சம் சாஃப்டா பேசுது, பாஜக ஸ்ட்ராங்காவே பேசுது. அப்புறம் நம்ம சாஃப்டா பேசுறவங்க பின்னாடி போறதுக்கு பதிலா ஸ்ட்ராங்கா பேசுறவங்க பின்னாடியே போயிடலாமே அப்படின்னு தானே யோசிப்பாங்க. இந்துத்துவா வேணும்னா அது எதுக்கு திமுக வரணும்? அவங்க அவங்க நேரா பாஜக போயிடுவாங்க. இந்துக்களை கவர்கிறோம் அப்படின்ற போர்வையில் இது போன்ற அபத்தங்களை திமுக செய்யக்கூடாது. இதை முதலமைச்சர் கடுமையாக கண்டிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள். நம்ம உதயநிதி அவர்கள் பேசும்போது சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டியது, அது கொரோனா போல ஒரு வைரஸ், அந்த வைரஸை ஒழிச்சே ஆகணும், அதை வந்து தடுக்கலாம் முடியாது, ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு அவர் பேசினாரு. மறுபடியும் அதுக்கு எதிர்ப்பு எழுந்த போதும் எப்படி இருந்தாரு, தன்னுடைய வாதத்தை பின்வாங்கலாம் இல்லை.
அதுதான் நான் சொன்னது, அதுதான் இன்னைக்கும் என் கருத்து, அந்த கருத்துல இருந்து நான் பின்வாங்கவில்லை அப்படின்னு சொன்னாரு. அந்த நேர்மையும் துணிச்சலும் உங்களுக்கு வேண்டாமா? உங்களை விட வயதில் குறைந்தவர் தான் உதயநிதி. ஆனா அவருக்கு இருக்கக்கூடிய கொள்கை தெளிவு வந்து நம்ம சேகர் பாபு போலவோ இந்த எஸ் ஆர் ராஜா போன்றவர்களுக்கோ ஏன் கொள்கை தெளிவு இல்லை? பக்தி இருந்தா இருந்துட்டு போங்க, அதை உங்க வீட்டோட வச்சுக்கிங்க. அதை விட்டுட்டு பொது வெளியில வந்துகிட்டு இந்த மாதிரி மாநாடு நடத்துறேன், அதை இப்ப அடுத்தால என்ன பண்ணுவீங்க? அப்போ திமுக இருந்து ஒவ்வொரு வட்டத்தையும் பிள்ளையார் சிலை வைப்பீங்களா? அடுத்த விநாயகர் சதுர்த்திக்கு மக்களோடு நாங்க கனெக்ட் பண்ணிக்கிறோம், அதுக்காக நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் ஒவ்வொரு வட்டத்தையும் ஒரு பிள்ளையார் சிலை வச்சு திமுக vinayagar அப்படின்னு சொல்லி வச்சு நீங்க ஊர்ல எடுத்துட்டு போவீங்களா? அதை யோசிக்கணுமா இல்லையா? இப்ப அடுத்த கட்டம் அதுதானே நீங்க நகர்வீங்க. அப்போ முருகனுக்கு மாநாடு நடத்துறீங்க, இன்னொரு எம்எல்ஏ போய் விநாயகர் சதுர்த்தி விழால கலந்துக்கிறாரு, அடுத்த கட்டம் எதை நோக்கி போவீங்க? அடுத்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் அப்ப எல்லா வட்டத்திலையும் ஒவ்வொரு வட்டத்துக்கும் ஒரு பிள்ளையார் சிலை வைங்க, அது அதை நோக்கி தானே போவீங்க. இப்ப மக்களோட கனெக்ட் பண்றோம், மக்களோட கனெக்ட் என்னத்த மக்களோட கனெக்ட் பண்றீங்க? மக்களோடு கனெக்ட் பண்றதுக்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. அம்மா உணவகம், மெட்ரோ, கட்டணம் இல்லா பேருந்து பயணம், உரிமை தொகை, புதுமை பெண், தமிழ் புதல்வன், இப்படி ஆயிரம் திட்டங்கள் இருக்கு. அந்த திட்டங்களை பத்தி போய் பேசுங்க, அந்த திட்டங்களை பத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க, தெருமுனை கூட்டங்கள் நடத்துங்க. அதை செஞ்ச அந்த செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்களா? அதை விட்டுட்டு இப்படி பைத்தியக்காரத்தனமா, நான் கொஞ்சம் கடுமையான வார்த்தையாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே தான் சொல்றேன், பைத்தியக்காரத்தனம் நீங்க பண்றது. பைத்தியக்காரத்தனமா ஒரு எம்எல்ஏ வந்து ஒரு விநாயகர் சதுர்த்தி விழா, அந்த விழா வச்ச அந்த பிள்ளையார் சிலையை வச்சிருக்கிறது யாருன்னா இந்து முன்னணிக்காரன். இந்து முன்னணிக்காரனோட மேடையில போய் ஒரு திமுக காரன் உட்கார முடியுமா? எப்படி வாக்குவாதம் பண்றது வேணா உட்காரலாம், அவன் நடத்துற விழாவை சிறப்பிக்கிறதுக்கு நீங்க போவீங்களா? என்னுடைய கேள்வி மிக மிக எளிமையானது. பாஜக கூட கூட்டணி வச்சா கூட பரவாயில்லைங்க, அதை கூட மன்னிச்சு விட்டுறலாம், ஏன்னா அது அரசியல் காரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு இந்து முன்னணி நடத்தக்கூடிய கூட்டத்துக்கு எப்படி நீங்க போவீங்க? இது எப்படி இருக்கு அப்படின்னா, இந்து முன்னணி நடத்தக்கூடிய கூட்டத்துக்கு ஐயா வீரமணி தலைமை தாங்க சொன்னா எப்படி இருக்கும்? அதை போன்ற ஒரு அபத்தமாக இருக்கிறது இந்த எஸ் ஆர் ராஜா செஞ்சது. இதற்கெல்லாம் முக்கிய காரணமே வந்து சேகர் பாபு தான். சேகர் பாபு ஒரு முருகன் மாநாடு போட்ட உடனே யாரும் ஒன்றும் சொல்லல அப்படின்னு உடனே அடுத்தால நானும் மக்களோட கனெக்ட் செய்யற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் சதுர்த்தி ஊர்ல போயிருக்கீங்க, போங்க, அப்படியே கடல் வர போய் vinayagar கரைச்சி வர்றதுக்கும் போயிட்டு வாங்க, அதுக்கு திமுக கொடி வேணாலும் எடுத்துட்டு போங்க அப்படின்னு தான் இப்ப நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. மிகவும் மிகவும் கடுமையாக வன்மையாக கண்டிக்கத்தக்க செயலைத்தான் இவர் சேகர் பாபு செஞ்சதும் சரி, இவர் எஸ் ஆர் ராஜா செஞ்சதும் சரி. இப்ப நல்ல சிம்பிளான லாஜிக் புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு மக்கள் இந்துத்துவாவை தான் எதிர்பார்க்கிறார்கள் என்றால் அவர்கள் ஏன் திமுகவிடம் வந்து இந்துத்துவாவை எதிர்பார்க்க வேண்டும்?
புரியுதா? அப்படி இந்துத்துவா வேணும்னா நீ சாஃப்டா பேசுற இந்துத்துவாவே வேணாம், நல்லா ஸ்ட்ராங்கா பேசுறான்ல பாஜக, அங்க போறேன்னு அங்க போயிடுவாங்க மக்கள். நீங்க எதுக்கு உங்களுக்கு திமுக எதுக்கு அதுக்கு? திமுக என்றால் பகுத்தறிவு, மூட நம்பிக்கை ஒழிப்பு, பெண் விடுதலை, அனைவரும் சமம், எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும். இதுதான் திமுக. உள்ள முருகன் மாநாடு நடத்துறதோ விநாயகர் சதுர்த்தியில போய் தேங்காய் உடைக்கிறதெல்லாம் நம்ம வேலை கிடையாது. அண்ணா சொன்னார், என்ன சொன்னார்? நாங்க விநாயகரை உடைக்க விநாயகரையும் உடைக்க மாட்டோம், விநாயகருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டோம் அப்படின்னாரு. அப்ப நீங்க போய் தேங்காய் உடைச்சிட்டு வந்திருக்கீங்க. அதுவும் கோயில்ல பரவாயில்ல, இது வந்து தெருமுனையில வைக்கக்கூடிய அந்த இந்து முன்னணியோட vinayagar சிலையில போய் பூஜை பண்ணிட்டு அங்க போய் சாமி கும்பிட்டு வந்திருக்கீங்களே, வெட்கக்கேடாக இருக்கிறது. திமுகவுக்கு இது மிகப்பெரிய ஒரு அவமானம். இந்த இந்த ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில் நடந்த இரண்டு கரும்புள்ளிகளாகத்தான் நாம் இதை பார்க்கணும். முருகன் மாநாடாக இருந்தாலும் சரி, இவர் போய் அட்டன் பண்ண இந்த விநாயகர் சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, இது திமுகவுக்கு நேர்ந்த மிகப்பெரிய அவமானம். ஸ்டாலின் அவர்களும் மற்ற அமைச்சர்களும் மற்ற எம்எல்ஏக்களும் எந்த அளவுக்கு கட்சியை கொண்டு போய் சேர்க்கணும்னு போராடிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நடுவுல இப்படி ரெண்டு பேர் வந்து பைத்தியக்காரத்தனமாக முருகனுக்கு மாநாடு நடத்துற, அடுத்த பிள்ளையாருக்கு மாநாடு நடத்துங்க. ஏற்கனவே அங்க பத்திரிகையாளர்கள் கேட்டப்ப சொல்லிட்டாரு, ஆமா மாமனுக்கு மாநாடு நடத்திடுவோம், அப்ப சிதம்பரத்துல சிவபெருமானுக்கு மாநாடு நடத்திடுவோம், ஸ்ரீரங்கத்துக்கு பெருமாளுக்கு ஒரு மாநாடு நடத்திடுவோம், பிள்ளையார்பட்டியில பிள்ளையாருக்கு ஒரு மாநாடு நடத்தி தொலை. இப்ப அந்த ரேஞ்சுக்கு ஏன் இறங்கி வர்றீங்க? நம்ம கொள்கை என்ன, நம்மளுடைய கோட்பாடு என்ன, நம்மளுடைய சித்தாந்தம் என்ன, இதோட புரிதல் இருந்தா யாராச்சும் இதை போய் செய்வாங்களா? அதுதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இது எல்லா திராவிட சித்தாந்தத்தை பேசக்கூடிய எல்லோருக்கும் மன வருத்தத்தையும் அவமானத்தையும் தேடி தரக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் எஸ் ஆர் ராஜா செய்ததும் சேகர் பாபு அவர்கள் செய்ததும். இதை பற்றி நான் கொஞ்சம் கடுமையா பேசியிருந்தாலும் நான் மன்னிப்பு கேட்பதாகலாம் இல்லை. ஏன்னா அவர்கள் செய்தது தவறு தவறுதான். உங்க கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நாம பேசுறது வந்து எப்போதும் கொள்கைக்காக தான் பேசணும், சமரசம் செஞ்சுக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. இல்ல நம்ம ஓட்டு அரசியல்ல இருக்கோம், ஓட்டு அரசியல்ல இருந்தா அதுக்காக கொள்கையை விட்டு கொடுப்போமா? அண்ணா என்ன சொன்னார்? கொள்கை என்பது எனக்கு வேட்டி, இடுப்பு வேட்டியை போன்றது, பதவி என்பது தோளில் இருக்கும் துண்டை போன்றது. துண்டை தூக்கி போட்டு நான் நடந்து போயிட்டே இருக்க முடியும். அது சொல்றதே அதெல்லாம் சொல்லுவாங்க, துண்டை உதறிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. அது போல துண்டை உதறி போட்டு விட்டு போயிட்டே இருக்கலாம், பதவியை தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா வேட்டியை தூக்கி போட முடியுமா? கொள்கையை தூக்கி போட முடியுமா? என்னுடைய கோபம் நியாயமானதா இல்லையா என்பதை கமெண்டில் சொல்லுங்க. இல்ல தான் பேசுனது தப்புன்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்க கருத்துக்கள் என்னன்றதை தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.